பல்லடத்தில் அழுகிய நிலையில் இருந்த 1100 கிலோ தர்பூசணி பழங்கள் பறிமுதல். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள தர்பூசணி பழங்கள் விற்பனை செய்யும் கடைகளில் பழங்களின் தரம் குறித்து திருப்பூர் மாவட்ட உணவு பாதுகாப்பு துறை நியமன அலுவலர் விஜய லலிதாம்பிகை திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அழுகிய நிலையில் வைக்கப்பட்டிருந்த 1100 கிலோ தர்பூசணி பழங்கள் கண்டறியப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் பழங்களில் செயற்கை நிறமிகள் கலக்கப்பட்டதா எனவும் ஆய்வு மேற்கொண்டார். இதில் பல்லடம் பகுதியில் செயற்கை நிறமிகள் கலக்கப்படவில்லை என்றாலும் கெட்டுப்போன அழுகிய பழங்கள் வைக்கப்பட்டிருந்ததாகவும் அவற்றை ஆய்வில் கண்டறிந்து பறிமுதல் செய்யப்பட்டதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.